மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், குரு பகவானின் நிலை, சனி பகவானின் சஞ்சாரம், மிக மிக முக்கியமாக ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று ஆண்டுகளில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி அமையும், உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீருமா, கடன் தொல்லைகளெல்லாம் எப்போது ஒழியும், பணம் குவிய என்ன பண்ணணும், எதிரிகளெல்லாம் தெரித்து ஓடுவார்களா அப்படின்னுட்டு உங்களுடைய துலாம் ராசிக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன நடக்க போகுதுன்னு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகளையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காம கடவுள் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் புதுமையை புகுத்தும் புரட்சியாளர்களான துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் தடாலடியான முடிவுகள் எடுத்து மற்றவர்களை திகைக்க வைப்பதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பல தொல்லைகளை கொடுத்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாவது வீட்டில் வந்து அமரும்போது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்காக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரோகாதிபதியான குரு பகவான் மே, ஜூன், ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த மாதங்களில் ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கும் என்று கூட சொல்லலாம். உங்களுடைய ஜீவனாதிபதியான சந்திர பகவானும் வலுவான நிலையில் இருப்பதால எந்தவித தடையும் இல்லாமல் அனைத்து காரியங்களும் நடந்தேறும். இளைய சகோதரருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் நீங்கிவிடும். புதிய கோணத்தில் சிந்தித்து புதிய அணுகுமுறையில் சில காரியங்களை முடித்து காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார வீணான சந்தேகங்களோ வாக்குவாதங்களும் வந்தாலும் குடும்ப ஒற்றுமை அப்படின்றது பெருசா பாதிக்காது. உங்களை பற்றியோ உங்கள் மனைவி பிள்ளைகளை பற்றியோ வெளியில் உள்ளவர்கள் எதை சொன்னாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். உங்களின் பலம் பலவீனத்தை உங்கள் மனைவி சில நேரங்களில் எடுத்து சொல்லுவாங்க. கோபப்படாதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிள்ளைகளின் உடல்நிலையில் கவனம் தேவை.
உங்களின் வெறுப்பை பிள்ளைகளின் மீது காட்ட வேண்டாம். உயர்கல்வி, வேலை வாய்ப்பு பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. பணப்புழக்கம் சுமாராகத்தான் இருக்கும். பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. கைமாறாக வாங்கியிருந்த பணத்தை கூட போராடி தான் திருப்பி கொடுப்பீங்க, ஆனால் கொடுத்துடுவீங்க. தாயாருடைய உடல்நிலை சற்று பாதிக்கக்கூடும். வீடு மனை விற்பது வாங்குவதில் கவனமாக இருக்கணும். சொத்து பிரச்சனைகள் சம்பந்தமாக நீதிமன்றம் போக வேண்டியிருக்கலாம். முடிந்த வரைக்கும் நடுநிலையாளர்களை வைத்து லாபமோ நஷ்டமோ பேசி தீர்த்து கொள்ள பாருங்க. வறுத்த பொரித்த அசைவ உணவுகளை தள்ளியே வையுங்க. கம்பு, கேழ்வரகு, கோதுமை உணவுகளையும் காய் கீரை வகைகளையும் அதிகம் சேர்த்து கொள்ளுங்க. நீரிழிவு நோய் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. மன சோர்வுகளும் அதிகரிக்கும். தூக்கமின்மை, கனவு தொல்லையெல்லாம் வந்து போகும். முடிந்த வரைக்கும் யோகா, தியானம் ஆகியவற்றை செய்ய தொடங்குங்க. திருமணம், புதுமனை புகுதல், கோவில் விழாக்களில் கலந்து கொள்ளும்போது யாரை பற்றியும் விமர்சித்து பேசுவதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னதான் கிரக நிலைகள் உங்களுக்கு சற்று சாதகமாக இருந்தாலும் சில பிரச்சனைகளும் வீண் வாக்குவாதங்களும் வரதான் செய்யும். வியாபாரத்தில் மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று எதிலும் அவசரப்பட்டு அதிக முதலீடு செய்திடாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே, ஜூன், ஜூலை மாதங்களில் புதிய முதலீடுகளை நிச்சயம் செய்யலாம். எதிர்பாராத புது ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். பங்குதாரர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். அனுபவம் மிக்க வேலையாட்கள் உங்களை விட்டு விலகவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிய ஆட்களை சேர்த்து பயிற்சி தருவீங்க. உத்தியோகத்தில் வேலை சுமை சற்று அதிகரிக்கும். மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரலாம். உங்களுக்கு எதிராக சிலர் சதித்திட்டம் தீட்டுவாங்க. பணியில் திடீர் இடமாற்றம் வரக்கூடும். கணினி துறையில் இருந்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் நல்ல சம்பளத்தோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களை தேடி வரும். இருந்தாலும் ஆலோசித்து முடிவெடுங்க. கழுத்து வலி, பார்வை கோளாறு உங்களை தொல்லைப்படுத்தும். திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தீங்கன்னா வருங்காலம் குறித்த கவலைகள் வந்து போகும். தடைப்பட்ட கல்வியை தொடர வாய்ப்புகள் கிடைக்கும். விலை உயர்ந்த நகைகளை கவனமாக கையாளுங்க. காதல் கசந்து பிறகு இனிக்கும். மாணவர்களின் நினைவாற்றல் கூடிவிடும். வகுப்பறையில் வீண் அரட்டை வேண்டாம். நீங்க சிறப்பாக செயல்படும் காலகட்டம் இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. குரு மாற்றம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல குரு பகவானின் மாற்றம் காரணமாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த சரியான வாய்ப்புகள் நிச்சயம் வரும். பயன்படுத்தி கொள்ளுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு வரும்போது ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருப்பார். அதே போன்று சனி பகவான் வக்ர நிலையில இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்துல ஏகப்பட்ட கெட்டவைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். ஆகையால எந்த ஒரு விஷயத்தையும் சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பார்த்து செய்யுங்க.
மற்றபடி இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மற்றபடி பண ரீதியாகவும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு எல்லாம் நன்மையிலேயே முடியும் அப்படின்றதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் அப்படின்னுட்டு வந்தாலும், சில சோதனைகள் வேதனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது திருவாரூர் நீடாமங்கலம் வெட்டாறு நதிக்கரையில் இருக்கக்கூடிய திருக்கொல்லம்புதூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வில்வநாதேஸ்வரரையும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் ரேவதி நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு அனைத்தும் நன்மையிலேயே முடியும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னா, குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் வந்து இந்த காலகட்டத்தில் அமருவார். இப்போது பல முடங்கி போன சம்பவங்கள் எல்லாம், முடங்கி போன தொழில்களிலிருந்து முடங்கி போயிருந்த அனைத்து விஷயங்களும் அடுத்த அடி எடுத்து வைக்க போகின்றது உங்களுடைய முயற்சியால். எந்த ஒரு வேலையையுமே முதல் கட்டத்திலேயே முடிக்க முடியாமல் இருந்ததல்லவா, அது அனைத்துமே எந்தவித தயக்கமும் தடுமாற்றமும் இன்றியும் முடிய போகின்றது. தந்தையாருக்கு மருத்துவ செலவுகளையும் அவருடன் கருத்து மோதல்களையும் சில உருவாக்கினாலும் ஏகப்பட்ட நன்மைகள் குரு பகவானால நடக்கும். உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது என்பதையெல்லாம் புரிந்து கொள்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளார சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. உன்னுடைய சொந்தம் என்னுடைய சொந்தம் என்று மோதிக்கொள்ளாம ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லதாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்க. வீடு கட்ட அரசாங்க அனுமதி சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் சற்று அதிகமாகிவிடும். தாயாருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை, மூட்டு வலி, முதுகுத்தண்டில் வலியெல்லாம் வந்து போகும். வீடு மனை வாங்கும்போது தாய் பத்திரம், வில்லங்க சான்றிதழ்களை எல்லாம் சரிபார்த்து வாங்குவது நல்லதாக இருக்கும். சொத்து விற்பதாக இருந்தால் ஒரே தவணையில் பணத்தை வாங்க பாருங்க. ஒரு பக்கம் பணவரவு உண்டு என்றாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகளும் துரத்தி கொண்டே இருக்கும். தாழ்வு மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகமாகிடும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் தாமதப்படும். தாமதம் வேண்டாம். உறவினர்கள் மத்தியில் உங்களை பற்றிய விமர்சனங்கள் அதிகரிக்கும்.
கூடா பழக்க வழக்கங்கள் இலவசமாக தொற்ற வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்பதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லவர்களின் நட்பை மட்டும் வளர்த்து கொள்ளுங்கள். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்து நீங்கிவிடும். போக்குவரத்து விதிகளை மீறி வாகனத்தை இயக்கிடாதீங்க. சின்ன சின்ன அபராதம் செலுத்த வேண்டி வரும். பூர்வீக சொத்து பிரச்சனையில நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எட்டாவது இடத்தில் வந்து அமரும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். பயணங்களால் மிக பெரும் பயனடைய போறீங்க. மறைந்து கிடந்த திறமைகளெல்லாம் வெளிப்படுத்த வாய்ப்புகள் வந்துடும். உங்களுடைய உத்தியோகஸ்த குரு பகவான் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சிலருக்கு புது வேலை கிடைக்கும். சம்பள பாக்கியெல்லாம் கைக்கு வந்து சேரும். குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாவது வீட்டில் வந்து அமரக்கூடிய காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. வீட்டில் அதாவது வீட்டு உறுப்பினர்கள் மீது கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். எதிர்பார்த்திருந்த தொகையெல்லாம் கைக்கு வந்து சேரும். விஐபிகளின் நட்பு கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். அவர் வழி உறவினர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். பிதூர் வழி சொத்து கைக்கு வந்து சேரும். வழக்குகள் சாதகமாகும். புது வேலை கிடைத்துவிடும். மிக மிக முக்கியமாக ஜூன் ஜூலை மாதங்களில் உங்களுக்கு இருந்த கவலைகளெல்லாம் மறைந்துவிடும். குடும்பத்தில் சற்று சலசலப்பு, உத்தியோகத்தில் எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்து சென்றாலும் மிக பெரும் யோகத்தை பார்க்க போறீங்க. வேற்று மதத்தை சேர்ந்த நண்பர்களால் லாபம் அடைய போறீங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. வீண் செலவுகள், உங்களை பற்றிய வதந்திகள், பழைய கடனை நினைத்த அச்சம், அதாவது கடனால் ஏற்படும் பயம், இளைய சகோதர வகையில மனத்தாங்கல், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து சென்றாலும் பெரும் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது என்பதையும் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்தவர்களுக்கு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பதை நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். மனைவி வழியில் இருந்து வந்த மோதல்கள் எல்லாம் விலகிவிடும். அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியையும் தொடங்கி விடுவீங்க. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது மாறி வரும் சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப முதலீடு செய்து லாபத்தை ஈட்ட பாருங்க. தொழில் ரகசியங்கள் கசியாமல் பார்த்து கொள்ளுங்கள். விளம்பர யுக்திகளை கையாளுங்க. வேலையாட்கள் அடிக்கடி விடுப்பில் செல்வாங்க. கடையை வேறிடத்திற்கு மாற்ற வேண்டிய நிர்பந்தத்திற்கும் உள்ளாவீர்கள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் என்று எதையும் சொல்லிவிட முடியாது. நீங்கள் மாணவ மாணவிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான்.
எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், சோதனைகள், வேதனைகள் என்று வரும்போது கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரரையும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா மிக பெரும் அளவில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். மிக பெரும் அளவில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நொடியில் தீர்ந்துவிடும் என்று உறுதியாக சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, உண்மையை விரும்பும் நீங்க மறைத்து பேசுபவர்களை கண்டா கோபப்படுபவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் எட்டாவது இடத்துல வந்து அமரும்போது இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் கிடைக்கும். அதுவே இரண்டாவது வீட்டில் வந்து அமரும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். சமூகத்தில் அந்தஸ்து வசதி எல்லாம் அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் குரு பகவான் நிச்சயம் தருவார். எந்த ஒரு வேலையையும் முதல் முயற்சியிலேயே முடிக்க முடியாமல் இரண்டு மூன்று முறை போராடி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட குரு பகவானால உருவாகும். வாயு கோளாறால் நெஞ்சு வலி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இளைய சகோதர வகையில சில பிரச்சனைகள் வந்து நீங்கிவிடும். வீண் வரட்டு கௌரவத்திற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சேமிப்பை கரைத்து கொண்டிருக்காதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்தெல்லாம் போற்றாதீங்க. திடீரென்று அறிமுகம் ஆகுபவரை நம்பி வீட்டிற்கு அழைத்து வர வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது தவறாமல் தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள். மற்றவர்களை நம்பி குறுக்கு வழியில் சென்று விடாதீர்கள். கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள் வந்தாலும் அன்பும் அந்யோன்யமும் குறையாது. மற்றவர்களை நம்பி முக்கிய விஷயங்களை ஒப்படைக்காமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது தான் நல்லதாக இருக்கும். தங்க நகைகளை கவனமாக கையாளுங்கள். அக்கம் பக்கம் வீட்டாருடன் அளவாக பழகுங்கள். சிலர் உங்களை நேரில் பார்க்கும்போது நல்லவர்களாகவும் பார்க்காத போது உங்களை பற்றி தவறாகவும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இடைவெளி விட்டு பழகுவது நல்லது. வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். வழக்கில் வழக்கறிஞரை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். வீடு கட்டுவது வாங்குவது போன்ற முயற்சிகள் தாமதமாகி நிச்சயம் முடிந்துவிடும். ராகு கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்க்கும்போது மனைவி வழியில் உதவிகள் உண்டாகிவிடும். கூடா பழக்கங்கள் விலகிவிடும். கனவு தொல்லைகளெல்லாம் குறைந்துவிடும். சனி பகவான் ஒன்பதாவது வீட்டை பார்க்கும்போது பண வரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். வேலை கிடைக்கும். குரு பகவானும் லாப வீட்டை பார்ப்பதால மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பார். வெளிநாட்டில் இருப்பவர்களால ஆதாயம் அடைவீங்க. புது வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைத்துவிடும்.
எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகிவிடும். மூத்த சகோதர வகையில் சில சச்சரவுகள் உண்டாகலாம். அரசு விவகாரங்களில் அலட்சியம் காட்டாமல் இருங்க. புது பதவிகள் பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்று சொல்லியே ஆக வேண்டும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களையும் ரகசியங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். மொத்தத்தில் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்துவிடும். மற்றபடி சில பிரச்சனைகள் வேதனைகள் என்று ஏதேனும் வரும்போது, தடை தாமதங்கள் உண்டாகும் போது தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய தென்குடித்திட்டை எனும் ஊரில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரரையும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் பிரதோஷ நாளில் கொண்டை கடலை மாலை அணிவித்து வணங்கி வந்தீங்கன்னா மிக பெரும் நன்மைகள் நிச்சயம் உங்களை தேடி வரும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மூன்று ஆண்டு காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள, செல்வ செழிப்பானதாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.